Hi my dear family, இதுதான் நம்மளோட புது வீடு. ஸோ இங்கே தான் நம்ம பால் காய்ச்சிருக்கோம். சரி வாங்க உள்ளே போகலாம். ஸோ இப்போ நான் வந்து வீடு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிச்சிடுறேன். திங்ஸ் எல்லாம் ஆன் the வேல இருக்குது. இன்றைக்கி வந்து மே 1, இன்றைக்கி தான் நம்ம வந்து பால் காய்ச்சிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கார் பார்க்கிங் ஏரியா. வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஆனால் உங்களுக்கு இப்போ வந்து எம்டி house தான் வந்து நான் காமிக்க போகிறேன். இன்னும் திங்ஸ் எல்லாம் வைக்கல. வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னொரு வீடியோவாக அதை நான் போடுறேன். அதுக்கு முன்னாடி உள்ளே வாங்க. Welcome to our new home. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் வந்து எங்கே வீடு ஷிஃப்ட் ஆகுறீங்க, பிளேஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் திருவள்ளூரில் இருந்தோம். இப்போ அங்கேருந்து கோயம்புத்தூருக்கு வந்து ஷிஃப்ட் ஆகிட்டோம். புதன்கிழமை ஈவினிங்கே அங்கேருந்து கிளம்பிட்டோம் ஒரு 6:30 போல். மறுநாள் காலையில் 4 மணிக்கெல்லாம் இங்கே ரீச் ஆகிட்டோம். 4:30 to 6 மணிக்குள்ளே பிரம்ம முகூர்த்தம். அதில் வந்து தான் நாங்கள் பால் காய்ச்சினோம். அதோட video வந்து நான் கடைசியாக உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடு பார்த்தீங்கன்னா புது வீடு, இப்போ தான் கட்டியிருக்காங்க. இன்னும் யாருமே இந்த வீட்டுக்கு வரல. ஸோ நம்ம தான் ஃபஸ்ட் டைம் வந்து பால் காய்ச்சிருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் வந்து கோயம்புத்தூருக்கு எங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் வந்து தங்கியிருந்தோம். தங்கி தான் வீடு பார்த்தோம். 4 நாள் தங்கியிருந்தோம். ஒரு வீடு கூட அமையலை எங்களுக்கு பிடிச்ச மாதிரி. கடைசியாக தான் ஊருக்கு கிளம்ப போகிற அன்னைக்கு தான் இந்த வீடை பார்த்தோம். பார்த்த உடனே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. உடனே அட்வான்ஸும் கொடுத்துட்டு 1ஆம் தேதி வந்து பால் காய்ச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாள் கிழமெல்லாம் பார்த்து சொல்லியாச்சு. இந்த house பார்த்தீங்கன்னா 2 BHK தான். மெயினாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்காக தான் இந்த மாதிரி பெரிய ஹவுஸாக பார்த்துருக்கோம். ஸோ விளையாடுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து சேஃப்டியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த house வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். இந்த சைட் செல்ஃபில் பார்த்தீங்கன்னா சில்வர் ப்ளே பட்டன், அப்புறம் இந்த ஃப்ரேம் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வைக்கலான்னு இருக்கோம். இந்த வாலில் தான் வந்து டிவி மாட்டலான்னு இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெட்ரூம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மேலே செல்ஃபெல்லாம் கூட கொடுத்துருக்காங்க திங்ஸ் வைக்கிற மாதிரி. இதில் 2 ரூம் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு ரூம் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஃபேன் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மாட்டியிருந்தாங்க. இதே மாதிரி 3 ஃபேன் இருக்குது. இந்த ரூம்லேயே குட்டி ஷெல்ஃபுமே இருக்குது, துணி வச்சுக்கிற மாதிரி. வாங்க நெக்ஸ்ட் ரூமுக்கு போகலாம். இந்த ரூம்லேயுமே அதே மாதிரி தான் ஃபேனுமே மாட்டி வச்சுருக்காங்க. ப்ளஸ் வந்து ஷெல்ஃப் இருக்குது, 2 கபோர்டு இருக்குது. இந்த பெட்ரூம்குள்ளேயே வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குது. இது வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் தான் கொடுத்துருக்காங்க இதுக்குள்ளே. பட் ஆனால் ரொம்ப நீட்டாக க்ளீனாக இருக்குது எல்லாமே. டைல்ஸோட டிசைனுமே ரொம்ப நல்லா இருந்தது. இன்னொரு பாத்ரூம் பார்த்தீங்கன்னா அது வெளியில் இருக்குது. அதுவுமே வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் தான். இந்த ரூம்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு கபோர்டு மாதிரி உள்ளே கொடுத்துருந்தாங்க. நமக்கு எப்போயாவது யூஸ் ஆகுற திங்ஸ் எல்லாம் வந்து இதில் வச்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் தான் வந்து வாஷிங் மிஷின் வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எப்படி இருக்குன்னு தெரில, நீ செட் பண்ணிட்டு தான் பார்க்கணும். நெக்ஸ்ட்டு இன்னொரு பாத்ரூம் சொன்னால அதான் இது. ஸோ இதுவும் அதே மாதிரி தான் வெஸ்டர்ன் டாய்லெட். அடுத்ததாக ரொம்ப பெரிய ஒரு நீட்டான ஹால். ரொம்ப சூப்பராக இருந்தது. டைல்ஸ் டிசைனு எல்லாமே, டோரு எல்லாமே சூப்பராக இருந்தது. காற்றுமே நல்லா ஜில்லுன்னு வரும். எல்லா சைடும் ஜன்னல் வேறு இருக்குது. ஸோ ரொம்ப ஒரு காத்தோட்டமான ஒரு பகுதியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து Q&A section மாதிரி போடலான்னு இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின் கேட்கணுன்னா அதை வந்து நீங்கள் கமெண்டில் போடுங்க. கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். திங்ஸ் எல்லாம் வண்டியில் ஏற்றுறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டோம். இனிமேல் நெக்ஸ்ட்டு வந்து எல்லாத்தையும் செட் பண்ணணும். செட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். இந்த வீட்டிலே வந்து 2 வீடு இருக்குது. ஒன்று வந்து நம்ம வீடு, இது வந்து house ஓனர் வீடு. இவங்க வந்து இன்னும் 2 நாளில் வந்துடுவாங்க.
ஸோ அவங்களோட house தான் இது. ஈவினிங் டைமில் குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஒரு நல்ல பிளேஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கேயே வந்து வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து போர் கனெக்ஷனு ரெண்டுமே இருக்குது. நல்ல தண்ணி வந்து 10 டேஸ்க்கு ஒன்ஸ் தான் வரும்னு சொல்லியிருந்தாங்க. நான் கூட கொஞ்சம் பயந்துகிட்டே இருந்தேன், நெக்ஸ்ட் வீடு நமக்கு எப்படி அமைய போகுது, ஏன்னா இப்போ வந்து நல்ல வீடாக அமைஞ்சிருந்தது, நெக்ஸ்ட் வீடு எப்படி இருக்க போகுதுன்னு தெரியலையேன்னு கொஞ்சம் கன்ஃபியூஸாகவே இருந்தேன். உங்களோட பிளெஸ்ஸிங்க்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பர் டூப்பரான house வந்து நமக்கு அமைஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம மாடிக்கு போக போகிறோம். மாடியில் இன்னும் செமையாக இருக்கும் வியூஸ் எல்லாமே. கோயம்புத்தூரில் கிளைமேட் எப்போவுமே சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி செம்மையாக இருந்தது. பக்கத்துலேயே வந்து மலையெல்லாம் இருந்தனால செம்ம வியூவாக இருந்தது. நம்ம வீட்டை சுற்றி பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மலைப்பகுதியாக தான் இருக்குது. பார்க்கவே ஃபுல் அண்ட் ஃபுல் அவ்வளோ ஒரு ஹாப்பியாக ஒரு மைண்டு வந்து செம்ம ரிலாக்ஸாக இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் தெரியுதா என்னன்னு தெரியல, நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இந்த பனி இருக்கிறனால உங்களுக்கு வந்து சரியாக தெரியாது. நல்லா உத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மலைப்பகுதி தான் இங்கே. பக்கத்துலேயே நிறைய ஹவுஸுமே இருக்குது. ஸோ நாங்கள் வந்து இந்த வீட்டுக்கு வந்ததில் ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கோம். 8 மணி நேரமாக கண்டினியூஸாக வந்து travel பண்ணிட்டு வந்தாங்க. கொஞ்சம் கூட ரெஸ்ட்டே எடுக்கலை. நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே பால் காய்ச்சணுங்கிறதுக்காண்டி கொஞ்சம் கூட ரெஸ்ட்டே எடுக்கலை. வந்ததுமே வந்து வீட்டெல்லாம் வந்து மாப் போட்டு தொடச்சிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சாமி திங்ஸ் எல்லாம் நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஃபோட்டோவுக்கு கதவுக்கு எல்லாத்துக்கும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நல்லா நீட்டாக எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் சூடம் சாம்பிராணி பத்தி எல்லாம் காமிச்சு தேங்காயெல்லாம் உடைச்சாச்சு. கடவுள்கிட்டையுமே நல்லா வேண்டிக்கிட்டோம். என்னதான் இருந்தாலும் பழைய வீடை வந்து எங்களால் மறக்க முடியாது. லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸ் வந்து எங்களுக்கு வந்து கிடச்சிருந்தீங்க. ஸோ இந்த வீடு அதுக்கு மேலே இன்னும் நிறைய ஒரு ப்ளஸ்ஸான மூமெண்ட்டெல்லாம் இதுலேயும் அமையணும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.